நண்பர்களே, நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அப்படியே நீங்கள் இருக்கிறீர்கள் என்று உலகம் சொல்லலாம். ஆனால் சாணக்கியர் கூறுவது முற்றிலும் வேறுபட்டது. ஒருவர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, ஆனால் அவர் அதே நிலையில் இருந்து கொண்டே இருந்தால் அவர் ஒருபோதும் பெரியவராக மாற முடியாது. உண்மையில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை, பழக்க வழக்கங்கள், முடிவுகளால் மகிழ்ச்சியாக இல்லை என்றால் இந்த உலகத்திலிருந்து மரியாதையை எப்படி எதிர்பார்க்க முடியும்? அதனால் தான் முதலில் நாம் நம்மையே மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் மக்கள் எப்பொழுதும் நீ உன்னை எப்படி நடத்துகிறாயோ நானும் உன்னை அப்படியே நடத்துவேன் என்பதை நிரூபிப்பார்கள். நாம் எல்லாரும் நம்முடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை விரும்புகிறோம். பணம், அன்பு, வெற்றி, மரியாதை. ஆனால் இந்த அனைத்திற்கும் மேலாக மிகவும் நெகிழ்வானதும் விலைமதிப்பற்றதும் கண்டுபிடிக்க மிகவும் கடினமான ஒன்று மரியாதை. மரியாதையை வாங்க முடியாது, அதை கேட்கவும் முடியாது. அதை நீங்கள் சம்பாதிக்க மட்டுமே முடியும். இப்போது நான் உங்களுக்கு மரியாதையை பெற உதவும் 12 விதிகளை சொல்லப் போகிறேன். இந்த 12 நீங்கள் 5 விதிகளை மட்டுமே வாழ்க்கையில் பயன்படுத்தினாலும் உங்கள் மதிப்பு முதல் நாளிலேயே உயர்ந்ததை உணரத் தொடங்குவீர்கள். மக்கள் உங்கள் பேச்சை கேட்பார்கள், புரிந்து கொள்வார்கள், உங்களுடைய இருப்பை உணர்வார்கள். அப்படித்தான் மரியாதைக்குரிய மனிதர்கள் உருவாகிறார்கள். சில நேரங்களில் நம்முடைய சமூக வாழ்க்கையிலே யாராவது ஒருபோதும் நம்மை கேலி செய்யலாம், புறக்கணிக்கலாம், குறுக்கிடலாம், மரியாதை குறைவாக கொடுக்கலாம். நாம் தகுதியான கேப்சூல் நமக்கு கிடைக்கவில்லை என்று உணரும்போது உண்மையிலேயே கஷ்டமாக இருக்கும். நண்பர்கள் அல்லது நெருக்கமானவர்கள் நம்மை கவனிக்காமல் இருப்பார்கள். ஆனால் அதே மக்கள் வேறொருவரது வார்த்தைகளை முக்கியமாக எடுத்துக்கொள்வார்கள். ஏன் அப்படி? நான் ஏன் இவ்வளவு குறைவாக மதிக்கப்படுகிறேன்? இதற்கான பதில் சாணக்கியரிடம் மிகவும் சக்தி வாய்ந்த விதியாக உள்ளது. தன் கண்ணியத்தை அறியாத மனிதனின் கண்ணியம் சமுதாயத்தால் ஒருபோதும் உயர்த்தப்படாது. அதாவது மரியாதையை நாமே சம்பாதிக்க வேண்டும். அதற்காக நம்முள் ஆளுமை, தன்னம்பிக்கை, நேர்மையான மனப்பான்மை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதன் பிறகு மக்கள் தானாகவே உங்களை மதிக்கத் தொடங்குவார்கள். நண்பர்கள், குடும்பம், சமூகம் எல்லோரும். சரி, இன்று அந்த 12 சக்தி வாய்ந்த விதிகளுடன் ஆரம்பிக்கலாம். இவை உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உருவாக்கும். மக்கள் உங்களை செவிமடுக்கத் தொடங்குவார்கள், பின்பற்றத் தொடங்குவார்கள், உங்கள் பேச்சுக்கும் மதிப்பு கொடுப்பார்கள். மரியாதை நிமித்தம் நீங்கள் தானாகவே உயர்ந்த நிலைக்கு செல்ல ஆரம்பிப்பீர்கள். ஆக ஆரம்பிப்போம். முதல் விதி, கேட்க கற்றுக்கொள். மரியாதை பெற வேண்டுமானால் முதலில் நாமே மற்றவர்களை மரியாதையுடன் கேட்க வேண்டும். யாராவது உங்கள் முன் பேசிக் கொண்டிருக்கும் போது அவருடைய வார்த்தைகளை முழுமையாக கேளுங்கள். குறுக்கிட வேண்டாம். உடனே பதில் சொல்ல தாண்டி குதிக்க வேண்டாம். இந்த சிறிய பழக்கம் மற்றவர்களின் பார்வையில் உங்களை முதிர்ச்சியானவராகவும் திடமானவராகவும் காட்டும். மனம் திறந்து கவனமாக கேட்பவர்களை பற்றி மக்கள் எப்போதும் உயர்ந்த கருத்து வைத்திருப்பார்கள். ஆனால் இது மட்டுமல்ல, இன்னொரு உண்மை இருக்கிறது. நீங்கள் எப்போதும் கவனமாக கேட்பது உங்கள் பொறுப்பு. ஆனால் அது எப்போதும் செயல்படாது. சிலர் மீண்டும் மீண்டும் உங்களை குறுக்கிடுவார்கள், உங்கள் பேச்சை பாதியில் நிறுத்துவார்கள், உங்கள் கருத்துக்களை முடிக்க அனுமதிக்க மாட்டார்கள்.
அப்படிப்பட்டவர்கள் உங்கள் வார்த்தைகளை அல்ல, உங்கள் குரலையே கேட்க வந்தவர்கள். இவர்கள் தானாகவே உங்களை அவமதிக்கிறார்கள். இப்படி நடக்கும் இடத்தில் நீங்கள் மௌனமாக இருப்பது நல்லது. ஏனெனில் மௌனம் உங்கள் மதிப்பை காக்கும். சாணக்கியர் சொல்வது என்ன தெரியுமா? கேட்கக்கூடியவன் தான் கற்றுக்கொள்கிறான். கற்றுக்கொள்ளாதவன் ஒருபோதும் மதிக்கப்பட மாட்டான். சாணக்கியர் அரச சபையில் பேசுவதற்கு முன் மற்றவர்களின் உரையாடலை முழுமையாக கேட்பாராம். அதனால் இவர்கள் பேச ஆரம்பிக்கும் போது முழு சபையும் அமைதியாகிவிடும். அவருடைய கேட்கும் திறமையே அவருக்கு மரியாதையை பெற்றுத் தந்தது. எனவே நினைவில் கொள்ளுங்கள், மற்றவர்களை பேச அனுமதிப்பவர் தானாகவே மரியாதையை சம்பாதிப்பவர். ஆகையால் முதல் விதி, கவனமாக கேளுங்கள், ஆனால் மரியாதையுடன் மட்டுமே கேளுங்கள். ஒரு உறவில் பரஸ்பர மரியாதை இல்லை என்றால் அங்கே உங்கள் மதிப்பு ஒருபோதும் உயராது. இரண்டாவது விதி, மௌனத்தின் சக்தி. யாராவது உங்களை அவமதிக்கும் போது பெரும்பாலானவர்கள் உடனே கோபப்படுவார்கள், சத்தமாக வாதிப்பார்கள், ஆணில் முன் நிற்கும் நபரை கேலி செய்யத் தொடங்குவார்கள். ஆனால் இந்த எதிர்வினை உங்கள் மதிப்பை குறைக்கிற மிகப்பெரிய தவறு. உண்மையான வலிமை சத்தத்தில் இல்லை, வலிமை மௌனத்தில் இருக்கிறது. யாராவது உங்களை அவமதிக்கும் போது உடனே பதில் சொல்லாதீர்கள். அமைதியாக இருங்கள். அவர்களின் கண்களை பாருங்கள். ஆனால் எதையும் பேச வேண்டாம். மௌனம் உங்கள் உள்ளக வலிமையை அவர்களுக்கு உணர்த்தும். ஒரு உதாரணம் பாருங்கள். நதி ஓடும்போது தண்ணீர் குறைவாக இருந்தால் அது சத்தமாக ஓடும். தண்ணீர் அதிகமாக ஆழமாக இருந்தால் அது முற்றிலும் அமைதியாக பாயும். அதுபோல ஒருவர் உள்ளிருந்து ஆழமாக இருந்தால், அறிவு, அனுபவம், புரிதல் அதிகமாக இருந்தால் அவர் இயல்பாகவே அமைதியாக இருப்பார். காலியான பாத்திரம் மட்டுமே சத்தம் செய்வது போல உள்ளே பலவீனமுள்ளவர்கள் சிறிய விஷயத்திற்கே வெடித்து எதிர்வினையாற்றுவார்கள். ஆனால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி அமைதியாக இருப்பவர், அவரின் இருப்பே மற்றவர்களை அழுத்தத்தில் வைத்துவிடும். சாணக்கியருடைய ஓர் சம்பவம் இங்கே நினைவுக்கு வருகிறது. அரச சபையில் ஒரு முறை ஒரு அமைச்சர் சாணக்கியரை அவமதித்தார். முழு சபையும் பதற்றத்தில் இருந்தது. பெரிய வாதம் ஆரம்பமாகும் என அனைவரும் நினைத்தார்கள். ஆனால் சாணக்கியர் அமைதியாக இருந்தார். அவர் அந்த அமைச்சரின் கண்களில் சில நொடிகள் பார்த்து மெதுவாகச் சிரித்தார். அதுவே போதும். சில நிமிடங்களில் அந்த அமைச்சர் தனது தவறை உணர்ந்து வந்து மன்னிப்பு கேட்டார். சாணக்கியர் சொல்வார், ஒவ்வொரு அவமதிப்புக்கும் உடனடியாக பதில் தேவையில்லை. சரியான நேரத்தில் வரும் மௌனமே அவமானத்தை அவனுக்கே திருப்பித் தரும். அமைதியாக இருப்பது பலவீனமில்லை, அது ஒரு சக்தி. ஆனால் அந்த மௌனம் மற்றவரை உணர்த்தும் போது மட்டுமே அது வலிமை. ஆகவே இரண்டாவது விதி, எல்லாவற்றுக்கும் எதிர்வினையாற்றாதே. தேவையான இடத்தில் மௌனமாக இரு. உங்கள் மௌனம் ஒரு நாள் மக்களை பயமுறுத்தும். அந்த நாளே உங்கள் மரியாதை இரட்டிப்பாகும். மூன்றாவது விதி, தோரணை தான் முதல் மரியாதை.
முதல் பார்வையிலேயே மற்றவர்கள் உங்களை மதிக்க வேண்டும் என்றால் முதலில் உங்கள் தோரணையை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். முதல் தோற்றம் என்பது வார்த்தைகள் பற்றியதில்லை. நீங்கள் நிற்கும் விதம், நடக்கும் விதம், உடல் மொழி, அதுதான் முதலில் பேசும். உங்கள் தோரணை நீங்கள் எவ்வளவு தன்னம்பிக்கை உடையவர், எவ்வளவு வலிமையானவர் என்பதை சொல்லித்தரும். ஆனா கேள்வி, தோரணையை எப்படி மேம்படுத்துவது? கஷ்டமில்லை. 10 வினாடிகளே போதும். நேராக நில், முதுகெலும்பை நீட்டு, தோள்களை பின்னால் எடுப்பது, கழுத்தை சற்று உயர்த்தி கொள்ளுங்கள். இதுதான். நீங்கள் நின்றாலும் நடந்தாலும் பேசினாலும் எல்லாவற்றிலும் இந்த பாஸ்டரை பயன்படுத்துங்கள். நடக்கும்போது மெதுவான பாதம் வேண்டாம். கொஞ்சம் விறுவிறுப்பாக நட. விறுவிறுப்பான நடை தன்னம்பிக்கையை காட்டும். கைகளை பாக்கெட்டில் வைக்காமல் நடங்க. அது நான் உலகத்திலிருந்து ஒளியுறேன் என்ற சைகை. உலகத்தை எதிர்கொள்ளத்தான் வந்திருக்கிறேன் என்பதை காட்ட வேண்டும். சில நேரம் பதட்டம் இருந்தால் ஒரு கையை ஒற்றையாக பயன்படுத்தலாம். ஆனால் படிப்படியாக ஓப்பன் பாடி லாங்குவேஜுக்கு பழகுங்கள். அது உங்களின் ஆளுமையை இன்னும் ஈர்க்கக்கூடியதாக மாற்றும். சாணக்கியர் சொல்வார், ஒரு நபரின் குணம் அவர் பேசும் வார்த்தைகளில் இல்லை, அவர் உட்காரும் விதம், நிற்கும் விதம், நடக்கும் விதத்தில் தான் தெரியும். அவர் அரச சபைக்குள் நுழைந்தவுடன் அவர் நடக்கிற தோரணையை பார்த்து அந்த நாள் அவர் என்ன பேசப் போகிறார் என்று கூட மக்கள் புரிந்து கொண்டார்கள். அவரின் இருப்பு, அவரது மௌனம், இதுவே சக்தி. அவரை பார்த்தாலே மனம் அமைதியாகும் என்று சீடர்கள் சொன்னார்கள். அவரது இருப்பே ஒரு பாடம். அதனால் எல்லாவற்றுக்கும் மேலாக நினைவில் வையுங்கள், மக்கள் முதலில் உங்கள் உடல் மொழியை பார்க்கிறார்கள், பிறகுதான் உங்கள் பேச்சை கேட்கிறார்கள். உங்கள் தோரணை வலுவாக இருந்தால் உங்கள் இருப்பே உங்களுக்கு மரியாதையை சம்பாதித்து தரும். நான்காவது விதி, அவரும் மனிதன்தான். எப்போது வேண்டுமானாலும் கூட்டத்தை கண்டு பதட்டமாக உணர்ந்தாலும், ஒரு முக்கியமான நபரையோ பெரிய குழுவையோ சந்திக்கும் போது பேச நேர்ந்தாலும், நான் எப்போதும் ஒரு விஷயம்தான் நினைவில் வைத்துக் கொள்கிறேன். இந்த உலகில் உள்ள அனைவரும் நீங்க போலவே மனிதர்கள்தான். அவர்களுக்கும் 2 கண்கள், 2 காதுகள், ஒரு மூளை, முக்கியமாக ஒரு துடிக்கும் இதயம் இருக்கிறது. அவர்களும் தினமும் காலையில் எழுந்திருப்பார்கள். அவர்களும் பிரச்சனைகளை எதிர்கொள்வார்கள். அவர்களும் தவறு செய்வார்கள். அவர்களும் சோர்வடைவார்கள். ஆம், அவர்கள் கூட சாதாரண மனிதர்களைப் போல கழிப்பறைக்கும் செல்வார்கள். நம் நாடு 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் பெற்றது போல் எங்கள் மனமும் ஒவ்வொரு நாளும் சுதந்திரமாக இருக்க வேண்டும். நீங்கள் உங்களை சிறியவராக நினைத்து கொண்டால் மற்றவர்களும் உங்களை அப்படியே பார்க்க தொடங்குவார்கள். ஆனால் ஒரு நிமிடம் உங்க மனசுல நினைச்சுப்பார், அவனும் மனிதன்தான், நானும் மனிதன்தான், அவனுக்கு தைரியம் இருக்கிறது என்றால் உங்களுக்கு போதுமா தைரியம்? போதும். உங்களிடம் நம்பிக்கை வந்தவுடனே மற்றவர்களிடமும் அது தெரியும். இந்த உலகில் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு முன்பாக நீங்கள் உங்கள் மனதிலேயே உங்களுக்கே மரியாதை கொடுத்து விட்டீர்கள் என்றால் அவர்களும் உங்களை மரியாதை செய்யாமல் இருக்க முடியாது. இதை சாணக்கியரும் கற்பித்தார். ஒரு காலத்தில் ஒரு சீடர் கேட்டார், குருதேவா, நீங்கள் ராஜாக்களிடம் பயமில்லாமல் எப்படி பேசுகிறீர்கள்? அப்போ சாணக்கியர் சிரித்தபடியே சொன்னார், நான் அவரிடம் ஒரு மனிதனாக பேசுகிறேன். அவருடைய கிரீடமும் சிம்மாசனமும் என் நம்பிக்கைக்கு முன் எதுவும் இல்லை.
பயம் எப்போதும் தங்களை விட மற்றவர்கள் உயர்ந்தவர்கள் என்று எண்ணுபவர்களுக்குத்தான் வரும். உங்கள் முன்னால் நிற்பவர் அதே மண்ணால் தான் உருவானவர் என்பதை புரிந்து கொண்டால் யார் முன்னாலும் நீங்கள் நிலைத்து நிற்கலாம். இதுதான் சாணக்கியருக்கு மிகப்பெரிய மன்னர்களை சந்திக்கும் போதும் உறுதியாக பேச வைக்கப்பட்டது. அதனால் நினைவில் கொள்ளுங்கள், நம்பிக்கை என்பது ஒரு மந்திரம் இல்லை, அது ஒரு சிந்தனை. அதை நீங்கள் நினைக்கும் கணத்தில் அது ஒரு உணர்வாக மாறி உங்கள் முழு ஆளுமையையும் மாற்றிவிடும். ஐந்தாவது விதி, உன்னை நீ மதித்தால்தான் உலகமும் மதிக்கும். உலகம் உன்னை மதிக்க வேண்டும் என்று நீ விரும்பினால் முதலில் நீ உன்னையே மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான முதல் படி, உன் நம்பிக்கையை நீ முதலீடு செய்து வளர்த்து கொள்ள வேண்டும். அதை செய்ய மிக எளிய வழி என்ன தெரியுமா? நல்ல ஆடைகளை அணிவது. இது சும்மா காட்சிக்காக அல்ல, உலகம் உன்னை எந்த கோணத்தில் பார்க்கிறது என்பதற்கான பிம்பத்தை நீயே உருவாக்குவது. நீ மங்கலான, தளர்வான, மலிவு ஆடைகளை அணிந்திருந்தால் உள்ளுக்குள் கூட கொஞ்சம் பலவீனமாக உணர்வாய். ஆனா தரமான, சுத்தமான, நன்றாக பொருந்தும் ஆடைகளை அணிந்தால் உன்னுடைய நம்பிக்கை அடுத்த லெவலுக்கு போய்விடும். அதோடு நீ நடக்கும் விதமே மாறிவிடும். ஆனா இங்கதான் பலர் பெரிய தவறு செய்கிறார்கள். அவர்கள் பணம் சேமிக்க நினைத்து மலிவு குவாலிட்டி ஜாக்கெட்டுகள், சட்டைகள், பாண்டுகள் வாங்கிக் கொள்வார்கள். ஒரு 1000 ரூபாவுக்கு 4 சட்டை வாங்காதே. அதே 1000க்கு ஒரு நல்ல தரமான சட்டை வாங்கு. ஏன் தெரியுமா? அது நீண்ட நாள் நீடிக்கும். அதன் கம்மல் நீண்ட நாள் இருக்கும். அதை கட்டின நாளே உன்னால உணர முடியும். உங்களை நன்றாக உணர வைக்கும் ஆடைகளில் முதலீடு செய்யும் பழக்கம் உங்கள் மனதுக்கும் சமூகத்துக்கும் தான் சத்தமாய் லாபம் தரும். நாங்க 10க்கும் மேலா வைத்திருக்க வேண்டியதில்லை. நல்ல தரமான 4 ஜோடி உங்க ஆளுமையை காட்ட போதுமே. உங்கள் மரியாதையும் பிரசன்ஸனும் நீங்கள் அணியும் ஆடைகளில் தெரியும். சாணக்கியரும் இதையே சொன்னார். ஒருவரின் உடை அவரது மனதை காட்டும் கண்ணாடி. தன்னை மதிப்பவன் தான் மற்றவரால் மதிக்கப்பட முடியும். சாணக்கியர் எப்போதும் சொல்வார், உடைகள் விலை உயர்ந்ததாக இருக்க வேண்டியதில்லை. சுத்தமா, நீட்டா, நீண்ட நாள் நீடிக்கும் மாதிரி இருக்கணும். அதுவே உங்க ஆளுமையை அழகாக உலகத்துக்கு காட்டும். நினைவில் வையுங்கள், ஆளுமையை ஆடைகள் உருவாக்குவதில்லை. ஆனா ஆடைகள் உங்க ஆளுமையை உலகத்துக்கு எடுத்துக்காட்டும் கருவி. உலகம் பெரும்பாலும் அவள் கண்களுக்கு தெரிந்ததை தான் உடனே நம்புகிறது. ஆறாவது விதி, மெதுவாக பேசு, மரியாதை தானாக வரும். விதிகள் பற்றி பேசும்போதே ஒரு விஷயம் நினைவில் வையுங்கள். பேசும்போது மெதுவாக சிந்தித்து இடைநிறுத்தங்களுடன் பேசுங்கள். அவசரமாக வேகமாக பேசுபவர்களை கேட்டால் அவர்களுடைய குரலில் பதட்டமும் பொறுமையின்மையும் தெரியும். அது அவர்களின் ஆளுமையை பலவீனமாக காட்டுகிறது. ஆனால் அமைதியாக நிதானமாக பேசுபவர்கள் அதிகமாக பேச மாட்டார்கள். ஆனால் அவர்கள் சொல்லும் சில வார்த்தைகள் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். சினிமாவிலும் கூட பாரு, சில கதாபாத்திரங்கள் பாடி ஸ்ட்ராங்கா இருக்கலாம். ஆனா அவர்கள் வேகமாக அவசரமா பேசுவாங்க. உடனே மரியாதை குறையும். மறுபுறம் சாதாரண தோற்றமுள்ள கேரக்டரே இருந்தாலும் அவர் மெதுவாய் கட்டுப்பாட்டுடன் பேசினால் அவரை பற்றிய மரியாதை நம்முள் தானா உருவாகிறது. மரியாதை என்பது குரலின் தொனியிலிருந்து வரும். சாணக்கியரும் இதையே சொல்கிறார்.
உரத்த குரலில் பேசப்படும் ஒரு உண்மை 100 பொய்களை விட வலிமையானது. அவர் ராஜாக்களையும் அமைச்சர்களையும் விட சக்தி வாய்ந்தவர். ஆனா எப்போதும் அமைதியான நிலையான குரலில்தான் பேசுவார். அந்த குரலில் இருந்த நிதானத்திற்கு முன்பாக முழு அரசவையும் அமைதியாகி அவரை கேட்டது. ஒரு முறை ராஜா, நீ ஏன் எப்போதும் மெதுவாக பேசுற என்று கேட்டார். சாணக்கியர் சொன்னது, வேகமாக பேசுபவன் பயப்படுகிறான். அமைதியாக பேசுபவன் தான் தன் சொற்களையும் சூழ்நிலையையும் முழுமையாக கட்டுப்படுத்துகிறான். வேகமாக பேசுவது பலவீனத்தின் அடையாளம் அல்ல. ஆனா வலிமை, நிதானம் மெதுவான குரலில்தான் வெளிப்படும். ஆகவே நினைவில் கொள், நீ மெதுவாக பேசினால் மற்றவர் உன் வார்த்தைகளை கவனமாக கேட்பார். தாழ்ந்த மென்மையான குரல் தன்னம்பிக்கையின் அடையாளம். உரத்த கரகரப்பான குரல் பாதுகாப்பின்மையை காட்டும். உன் மரியாதையை அதிகரிக்க வேண்டுமா? அப்படின்னா இடைநிறுத்தங்களுடன் பேசு. உன் வார்த்தைகளுக்கு அர்த்தமை கொடு. அதுவே உன் ஆளுமையை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தும். ஏழாவது விதி, உன் கலையில் நிபுணராகு. உன் கலை என்னவோ அதில் நிபுணராகு. உலகமே உன்னை நிபுணராக ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு திறமையை உருவாக்கு. அப்போதுதான் உலகம் தானாகவே உன்னை மதிக்கத் தொடங்கும். உண்மையை சொல்லப்போனாலே நிஜமான மரியாதை யாருக்கு கிடைக்கிறது என்றால் தன் வேலையில் உச்ச நிலையை அடைந்தவர்களுக்கே. உலகம் வெளி தோற்றங்களை பார்த்து மரியாதை கொடுப்பதில்லை, உன் செயல்திறனை பார்த்துதான் மரியாதை கொடுக்கிறது. இன்று விராட் கோலி மிகப்பெரிய வீரர். ஆனால் சச்சின் டெண்டுல்கரின் முன்னிலையில் அவரும் மரியாதையுடன் தலை வணங்குவார். என சச்சின் தனது கலையின் உச்சத்தில் நின்றவர். அவரின் மகத்துவம் வெறும் சாதனைகளில் மட்டுமில்லை, ஒருவர் கனவு காணக்கூடிய உச்ச நிலையை அவர் அடைந்தவர். எந்த துறை ஆனாலும் சரி, வணிகம், கலை, விளையாட்டு, உடற்பயிற்சி, தொழில்நுட்பம், சமையல் அல்லது படிப்பு, ஒருவன் தனது திறமையில் சிறந்தவனாக மாறினால் உலகமே அவனை மரியாதை செய்யும். அவர்கள் கூட்டத்தில் கலந்து போக மாட்டார்கள். அவர்களை பார்ப்பதே நம்மை ஊக்கப்படுத்தும். சாணக்கியரும் சொன்னார், கலை மற்றும் அறிவு என்பது திருட முடியாத செல்வம். அதனால்தான் அவர் தனது காலத்திலேயே மிகவும் மரியாதைக்குரியவராக இருந்தார். அவரது அறிவு, ஞானம், திறமை மற்றவர்களை விட உயர்ந்தது. சாணக்கியர் மிகவும் கற்றவர். அவரது அறிவுக்கு முன்பாக பெரிய மன்னர்களே கையை கூப்பி நின்றார்கள். அதனால் உன் மனதில் ஒரு இலக்கை வை. எந்த துறை ஆனாலும் அதில் சூப்பர் ஸ்டாராக வேண்டும். நல்லவனாக மட்டும் இருக்காதே, சிறந்தவனாக இரு. கற்றுக்கொள்வது போதாது, நிபுணராக மாற வேண்டும். உன் கலை வலிமையானதாக இருந்தால் உன் படைப்புதானே பேசும். பிறகு நீ மரியாதை கேட்க வேண்டியதில்லை, மரியாதைதான் உன்னை தேடி வரும். விதி எட்டாவது, உலகில் அசாதாரணமான மரியாதையை பெற வேண்டும் என்றால் டி கருத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். இது மிகவும் எளிமையான ஒன்று, ஆனால் அதன் தாக்கம் ஆச்சரியமாக பெரியது. டி என்ற வடிவத்தில் இரண்டு கோடுகள் உள்ளன. ஒரு செங்குத்து கோடு மற்றும் ஒரு கிடைமட்ட கோடு. செங்குத்து கோடு நீங்கள் ஒரு துறையில் மிகவும் ஆழமாக சென்று அந்த துறையில் நிபுணராக மாறுவதை குறிக்கிறது.
உங்கள் திறமை அதுதானே வலுவாக இருக்க வேண்டும், அந்த வேலை சம்பந்தமாக மக்கள் உங்களை தேடி வரும்படியான அளவுக்கு. அதே சமயம் கிடைமட்ட கோடு மற்ற துறைகளில் அடிப்படை அறிவு மற்றும் திறமைகள் கொண்டு உங்களை முழுமையாக வளர்த்துக் கொள்வதை குறிக்கிறது. இந்த இரண்டு வரிகளும் சேர்ந்தால்தான் உங்கள் ஆளுமை டி வடிவம் பெறுகிறது. ஒரு துறையில் நிபுணத்துவம், அதை சுற்றி ஆதரவு கொடுக்கும் பல திறமைகள். இதை விராட் கோலி, MS Dhoni போன்றவர்கள் மிகச் சரியாக நிரூபிக்கிறார்கள். கிரிக்கெட்டில் அவர்களின் தேர்ச்சி, அதாவது செங்குத்து கோடு, அவர்களை உலகளாவிய ஐகான்களாக்கியது. ஆனால் அவர்கள் அங்கேயே நின்றுவிட்டவர்கள் அல்ல. English communication, fashion sense, fitness, public appearance போன்ற துறைகளிலும் அவர்கள் தங்களை தொடர்ந்து மேம்படுத்திக் கொண்டார்கள். அதன் விளைவாக மக்கள் அவர்களை வெறும் விளையாட்டுக்காக மட்டுமில்லை, அவர்கள் முழு ஆளுமைக்காக மதிக்கிறார்கள். சாணக்கியரும் கூட இதே கருத்தை வலியுறுத்துகிறார். ஒரு நபர் ஒரு கலையிலும் பல கலைகளிலும் திறமை பெற்றிருந்தால் அவர் சமூகத்தில் மிகுந்த செல்வாக்கும் மரியாதையும் பெறுகிறார். அதே போல உங்களுக்கும் ஒரு முக்கிய திறமையை ஆழமாக கற்றுக்கொள்ளும் நோக்கம் இருக்க வேண்டும். அதை அடிப்படையாக வைத்து மற்ற திறமைகளையும் மெதுவாக வளர்த்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் உங்கள் ஆளுமை முழுமையடையும். இரண்டும் இருந்தால் உயர்வு மட்டுமல்ல, மரியாதையும் நிச்சயம். கூட்டத்திலிருந்து உங்களை வேறுபடுத்தி ஒரு புதிய நிலையில் நிறுத்தும் விதி இதுதான். விதி 9, உங்களை பார்த்து சிரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்களை பார்த்து சிரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆம், உங்களையே பாருங்கள் மற்றும் சிரிக்கவும். இந்த குணம் அரிதானது. ஆனால் அதன் மூலம் மக்களுக்கு உங்கள் மரியாதை தானாகவே அதிகரிக்கும். எப்போது நீங்கள் உங்கள் சொந்த சிறிய தவறுகளை, பலவீனங்களை அல்லது வேடிக்கையான சம்பவங்களை உணர்ந்து சிரிப்பீர்கள், மற்றவர்கள் உடனடியாக புரிந்து கொள்வார்கள். ஏய், இந்த நபரை காயப்படுத்துவது கடினம். இந்த விதி ஒரு சக்தி வாய்ந்த உத்தியாகும். நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டால் மற்றவர்கள் உங்களை கேலி செய்தாலும் அது உங்கள் மரியாதையை பாதிப்பதில்லை. மாறாக அது வளிமண்டலத்தை ஒளிரச் செய்கிறது மற்றும் மக்களை நேர்மறையாக பாதிக்கிறது. உதாரணமாக, நான் எனது வாழ்க்கையில் சந்தித்த தவறுகள், வேடிக்கையான குறைபாடுகள் மற்றும் விசித்திர சம்பவங்களை அனைவரிடம் பகிர்ந்து சிரிக்கிறேன். இதன் மூலம் நான் கட்டுப்பாட்டை பராமரிக்கிறேன். எதிராளியின் கைகளில் உள்ள கேலி ஆயுதம் வேலை செய்யாது. ஏனெனில் நீங்கள் செய்த நகைச்சுவை யாரும் பயன்படுத்த முடியாது. இந்த விதியை எல்லாரிடமும் பயன்படுத்த வேண்டாம். அதற்கு உகந்தவர்கள் மட்டும் உங்கள் நெருங்கிய நண்பர்கள், குடும்பத்தினர், நம்பியவர்கள். இந்த உத்தி உங்கள் தனிப்பட்டது. இது உங்கள் மரியாதையும் உறவையும் பலப்படுத்தும். சாணக்கியரும் இதே கருத்தை வலியுறுத்துகிறார். ஒருவர் தனது பலவீனங்களை ஏற்றுக்கொள்வதை பார்க்கும்போது அவர் மற்றவர்களின் அடிகளிலிருந்து பாதுகாப்பாக இருக்கிறார். உங்கள் சொந்த குறைபாடுகளை ஏற்றுக்கொண்டால் அதை பார்த்தவர்கள் அதை உங்கள் மீது எதிர்வினையாக பயன்படுத்த முடியாது. இது உங்களை மனதளவும் சமூக ரீதியிலும் வலிமையாக்குகிறது.
உங்களையே பார்த்து சிரிப்பது பலவீனம் அல்ல, இது நம்பிக்கையின் அடையாளம். உங்கள் உணர்வுகளை, ஆளுமையை வெளிப்படுத்தவும் உங்கள் குறைபாடுகளை சொந்தமாக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். யார் தன்னை கட்டுப்படுத்துகிறாரோ அவரையே மக்கள் மதிக்கத் தொடங்குவர். விதி 10. உங்கள் பலவீனங்களை யாரிடமும் வெளிப்படுத்தாதீர்கள். உங்கள் உண்மையான பலவீனங்களை யாரிடமும் வெளிப்படுத்தாதீர்கள். கடைசி விதியில் நாம பேசினோம். சில நேரங்களில் நெருங்கிய நண்பர்கள், குடும்பத்தினரிடம் உங்கள் சிறிய குறைபாடுகளை பார்த்து சிரிப்பது நன்மை தரும். ஆனால் இதுவே அனைத்து சூழல்களுக்கும் பொருந்தாது. உங்கள் உண்மையான பலவீனங்களை வெளிப்படுத்துவது எதிர் விளைவுகளை ஏற்படுத்தும். உங்களுடைய உண்மையான பலவீனங்கள் என்ன? உங்கள் சுயமரியாதை, உங்கள் தன்னம்பிக்கை, உங்கள் எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய விஷயங்கள். இந்த அனைத்தையும் யாருடனும் பகிர்வது ஆபத்தானது. சாணக்கியர் தனது வேதத்தில் மிக தெளிவாக கூறியுள்ளார். உன் பலவீனங்களை யாரிடமும் சொல்லாதே. பலவீனங்களை பகிர்ந்தால் ஆரம்பத்தில் அது நன்றாக தோன்றலாம். மக்கள் புரிந்து கொள்வர், அனுதாபம் காட்டுவர். ஆனால் உறவுகள் மாறும்போது, சூழ்நிலைகள் மாறும்போது அந்த பலவீனங்கள் உங்கள் எதிர்காலத்தில் ஆயுதமாக மாறும். சில நேரங்களில் ஒரு நபர் உங்களை தாழ்த்த முயற்சிக்கும் போது அது உங்கள் சொந்த குறைபாடுகளின் காரணமாகவே ஆகலாம். அவரின் தீங்கு உங்களை நோக்கி திரும்பும். உலகில் எல்லா மக்கள் நல்லவர்கள் அல்ல. சிலர் வாய்ப்புகளை தேடுகிறார்கள். உங்கள் பலவீனங்களை அறிந்து அதை பயன்படுத்துவார்கள். அதனால் உங்கள் ஆழமான பயங்கள், உண்மையான குறைபாடுகள் மற்றும் தனிப்பட்ட காயங்களை உங்களால் மட்டுமே வைத்திருங்கள். பலவீனங்களை மறைப்பது பயம் அல்ல, அது ஞானம். நகைச்சுவையை பகிர்வது வேறு. உங்கள் உண்மையான பலவீனங்களை யாருடனும் பகிராதே. முதிர்ச்சி உங்கள் கண்ணியத்தையும் மரியாதையையும் பாதுகாக்கும். காலப்போக்கில் இது உங்கள் மதிப்பை அதிகரிக்கும். விதி 11. மரியாதை வேண்டுமென்றால் முதலில் மரியாதை செலுத்துங்கள். நீங்கள் மரியாதை பெற விரும்பினால் முதலில் அதை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். உலகம் கொடுப்பதும் பெறுவதும் பற்றியது. எளிமையானது, ஆனால் சக்தி வாய்ந்தது. நீங்கள் மக்களுக்கு மரியாதை காட்டினால் அவர்கள் பார்வையில் உங்களுக்கு ஒரு இடத்தை உருவாக்கலாம். நீங்கள் விரும்பினால் முதலில் அவர்களுக்கு அதை கொடுக்க வேண்டும். மரியாதை, புரிதல் மற்றும் முக்கியத்துவம் இவற்றை நீங்கள் மற்றவர்களுக்கு வழங்கும் போது அவர்கள் வார்த்தைகள், அவர்களின் உணர்ச்சிகள் உங்களிடம் முக்கியம் என்பதை உணர்வார்கள். அப்போதுதான் அவர்கள் உங்களுக்கு அதே மரியாதையை திருப்பித் தருவார்கள். சில நேரங்களில் அதற்கும் மேலாக. அதே கொள்கை உங்கள் உறவுகளுக்கும் பொருந்தும். நீங்கள் முதலில் தருகிறீர்கள், அதனால் அவர்கள் உங்களுக்கு திருப்பித் தருகிறார்கள். அறிவு, மதிப்புகள், உள்ளடக்கம், வாழ்க்கை அனுபவம் இவை அனைத்தும் கொடுப்பதன் மூலம் பெறப்படுகிறது. உங்கள் அன்பு, ஆதரவு, லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மற்றும் கருத்துக்களை வெளிப்படுத்துவது உண்மையான பாராட்டாகும். இது உறவை வலிமையாக்கி நம்பகமானதாக ஆக்குகிறது. சாணக்கியர் வலியுறுத்துகிறார், மற்றவர்களை மதிக்காதவன் பெரியவனாக முடியாது. கொடுப்பவன் மட்டுமே சமூகத்தில் மதிக்கப்படுகிறான். மரியாதை இதயத்திலிருந்து பிறக்கிறது. முன்னிலையில் இருப்பவருக்கு பணிவையும் மரியாதையையும் காட்டுங்கள். மரியாதை என்பது கண்ணாடி போன்றது.
நீங்கள் எதை கொடுத்தாலும் அதுவே திரும்பி வரும். முதலில் கொடுங்கள், பின்னர் உலகம் உங்களை அதே வழியில் பார்க்கும். அவள் தலையை உயர்த்தி மரியாதையுடன் வணக்கம் செலுத்துகிறார். விதி 12. உங்கள் கிடைக்கும் தன்மையை குறைக்கவும் உலகில் மரியாதை அதிகரிக்க விரும்பினால் உங்கள் கிடைக்கும் தன்மையை சரியாக கையாள வேண்டும். இந்த சட்டம் மிகவும் சக்தி வாய்ந்தது. அதனால் இது 45 அதிகார விதிகள் புத்தகத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மிகவும் பயனுள்ள உத்திகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. நான் இதை மீண்டும் சொல்கிறேன், ஏனென்றால் மரியாதையை அதிகரிப்பதில் இதைவிட அதிகம் வேலை செய்யும் விதி இல்லை. நீங்கள் எல்லா இடங்களிலும் அனைவருக்கும் எப்போதும் கிடைக்கிறீர்கள் என்றால் மக்கள் உங்கள் முக்கியத்துவத்தை உணர்வதை நிறுத்திவிடுவர். நீங்கள் அவர்களிடம் சாதாரணமாக தோன்றுவீர்கள். ஆனால் உங்கள் கிடைக்கும் தன்மையை குறைத்தால் உங்கள் மதிப்பு தானாகவே அதிகரிக்கும். இயற்கையை பார்த்து எடுத்துக்கொள்ளுங்கள். தொடர்ந்து 30 நாட்கள் மேகங்கள், மழை, இருட்டு, ஈரம் எல்லாம் இருந்தாலும் 31ஆம் தேதி அன்று சூரியன் உதித்தது. மக்கள் சூரிய ஒளியை அனுபவிக்கத் தொடங்கினர். துணிகளை உலர்த்தினர். குழந்தைகள் விளையாடினர். எல்லோரும் அதே ஒரு விலைமதிப்பற்ற ஒன்றை மீண்டும் கண்டனர். ஏன்? ஏனென்றால் சூரியனின் கிடைக்கும் தன்மை குறைவாக இருந்தது. அதனால் அதன் மதிப்பு அதிகரித்தது. உண்மைதான். அதே நியமம் மனிதர்களுக்கும் பொருந்தும். நீ எப்போதும் எல்லோருடனும் உடனடி அணுகலில் இருந்தால் உங்கள் இருப்பு மக்களுக்கு இயல்பாக தோன்றும். உங்கள் மரியாதை குறையத் தொடங்கும். ஆனால் நீங்கள் வரையறுக்கப்பட்ட நேரங்களில் தேவைப்படும் இடங்களில் மட்டுமே தோன்றினால் அது ஒரு நிகழ்வாக மாறும். மக்கள் உங்கள் வருகைக்காக காத்திருப்பார்கள். சாணக்கியர் வலியுறுத்தினார், யாருடைய இருப்பு அரிதானது, தாக்கம் ஆழமானது. அந்த நபர் குறைந்திருப்பதால் சமூகம் அதை மதிக்கும். அது மரியாதையை வளர்க்கிறது. எனவே நீங்கள் விரும்பினால் உங்கள் மரியாதை சூரியன் போல வானத்தை பிரகாசிக்கட்டும். ஆனால் எல்லா நேரங்களிலும் காணப்பட வேண்டாம். கிடைக்கும் தன்மையை குறைத்தால் மக்கள் உங்களை அதிக மதிப்பிடுவர். நண்பர்களே, இதுவே எங்கள் 12 விதிகள். உங்கள் வாழ்க்கையில் மரியாதை, ஆளுமை மற்றும் வளர்ச்சியை உருவாக்க இதை ஏற்றுக்கொள்ளுங்கள்.